எப்படி கள்ளி காலம் முழுக்க பசுமையாக இருக்கு? பசுமையாக இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இந்த முள். வெயிலிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கும் இந்த மடலை பாதுகாப்பதற்கும் கள்ளி செய்திருக்கிற ஏற்பாடு ஒரு மெழுகு பூச்சு. இந்த மெழுகு பூச்சு தான் வெயிலிலிருந்து இதை பாதுகாக்கிறது. அப்போ இயற்கையான நீர் சுத்திகரிப்பாக இந்த கள்ளி மடல் பயன்படுகிற செய்தி உள்ளபடியே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. இதற்கேனும் நாம் கள்ளி மடல்களை பாதுகாத்திருக்க வேண்டும். வனத்துக்குள் திருப்பூரின் பசுமை வணக்கம். நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம். நடந்து வந்ததுமே இந்த கள்ளியை பார்த்ததும் நம்ம நின்றுட்டோம். ஏன் சார் கள்ளியை பார்த்து நின்றுட்டீங்கன்னு கேட்கலாம். கள்ளியை பற்றி காடுகளில் பேச வேண்டியதாக இருக்கு. இல்லையா, கள்ளியை பற்றி காடுகளில் பேச வேண்டுமா? நம்ம எத்தனை நம்ம ஊருக்குள் எவ்வளவு வேலிகளாக இருந்தனா ஒரு காலத்தில் கூட நீங்கள் யோசிக்கலாம். இந்த கள்ளியை பற்றி இந்த காடுகளை தெரிந்து கொள்ள ஒரு செய்தி இருக்கு. அது என்ன செய்தினா, எல்லா காலங்களிலும் குறிப்பாக இப்போ வந்து வெயில் அடிக்குது, வறட்சியாக இருக்குது. வறட்சியான காலங்களிலும் ஒரு தாவரம் பசுமையாக இருக்கிறது. எப்படி அதால் பசுமையால் இருக்க முடிகிறது? எல்லா மரமும் காய்ந்து போன பிறகு, எல்லா செடிகளும் காய்ந்து போன பிறகு ஒரு தாவரம் மட்டும் பசுமையாக இருக்கிறதே என்றால் எப்படின்னு கேட்கலாம். என்னை பொறுத்தவரையிலும் இந்த கள்ளியை நான் முல்லை நிலத்தின் பசுமையின் முகம் கள்ளி என்பேன். அந்த வார்த்தையை நீங்க இன்னொரு முறை உங்களுக்கு சொல்லணும். நான் முல்லை நிலத்தின், அதுவும் வறண்ட ஒரு முல்லை நிலத்தின் பசுமையின் முகமாக கள்ளி இருக்குன்னு சொன்னேன். எப்படி கள்ளி காலம் முழுக்க பசுமையா இருக்கு? பசுமையா இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இந்த முள்ளு. இந்த முள்ளு ரொம்ப கவனமா கை வைக்கணும். இந்த முள் தான் இந்த கள்ளியை காலம் முழுக்க பசுமையாக வைத்திருக்கிறது. என்ன சார் ஒண்ணுமே புரியலன்னு? ரெண்டு முள் இருக்கு, ஒரு பெரிய முள், ஒரு சின்ன முள். கடிகாரம் உங்களுக்கு ஞாபகம் வந்தால் நான் பொறுப்பாளி அல்ல. ஒரு சின்ன முள், பெரிய முள். இந்த முல்லை நிலத்தின் பகலெல்லாம் இப்படி வெயில், இரவெல்லாம் பனிமூட்டம். இரவு பனிமூட்டத்தில் இருக்கிற நீர் மூலக்கூறுகளை, பனிமூட்டத்தில் இருக்கிற ஈரப்பதங்களை இந்த பெரிய முள்ளும் சின்ன முள்ளும் உள்வாங்கிக் கொள்கிறது. இந்த முள்ளு அடுக்கடுக்கான செதில்களை கொண்டவை. இந்த உரை என்ன சொல்லுகிற போல அடுக்கடுக்கான செதில்களை கொண்டவை. இதன் மூலம் இந்த நீர்க்கூறுகளை மாற்றி இதன் தண்டுக்கு தருகிறது. ஏன்னா இந்த கள்ளியில், அதுவும் நாம் சொல்லுகிற சப்பாத்தி கள்ளி, உண்மையில் சப்பாத்தி கள்ளி என்று இதற்கு எப்போது பெயர் வந்திருக்கும் என்று நீங்கள் யோசிக்க. அப்போ சப்பாத்தி என்கிற ஒரு உணவுப் பொருள் நம் வீட்டு தட்டுக்கு வந்த பிறகுதான் சப்பாத்தியை போல இந்த கள்ளி இருக்கிறதாக நாம் பெயர் வைத்திருக்கிறோம். உண்மையில் இந்த கள்ளிக்கு பெயர் வட்டக்கள்ளி. உலகில் எல்லா மொழிகளும் ஒளியிலிருந்து தோன்றுவது. உலகில் எல்லா மொழிகளும் ஒளியிலிருந்து தான் அவை மொழியாக தோன்றியது. ஆனால் தமிழ் மட்டும்தான் பொருளில் இருந்து மொழி தோன்றியது.
அதான் தமிழுக்கு இருக்கிற பெரிய வேறுபாடு. ஒரு பொருளிலிருந்து அதற்குரிய காரண பெயரோடு பெயரச்சத்தோடு நாம் இதை வட்டக்கள்ளி என்கிறோம். இந்த மடலில் ஒரு மெழுகு இருக்கிறது. இந்த மெழுகுதான் இதை காயாமல் பாதுகாக்கிறது. யாரிடத்திலிருந்து? ஒளி இடத்திலிருந்து, வெயில் இடத்திலிருந்து. இந்த மடல் மீது ஒரு உறை இருக்கிறது. அதற்கு பேரு மெழுகு உறை. வெயிலிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கும் இந்த மடலை பாதுகாப்பதற்கும் கள்ளி செய்திருக்கிற ஏற்பாடு ஒரு மெழுகு பூச்சு. இந்த மெழுகு பூச்சு தான் வெயிலிலிருந்து, கடும் வெயிலிலிருந்து கூட இதை பாதுகாக்கிறது. இந்த முள்தான் மான்களில் இருந்து, காட்டு மாடுகள் இதை மேய வரலாம், இதன் அடியில் இருக்கிற புல்லை மேய வரலாம். இந்த முட்கள் தான் மானை, காட்டு மாட்டை கள்ளியின் பக்கம் வராமல் பாதுகாக்கிறது. ஏனெனில் கள்ளி அடியின் ஒரு உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நம்ம அப்பவே சொன்னா அந்த உயிரை பார்க்க போகிறோம் என்று. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அங்கே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதை பத்தி நாம பேச வேண்டியது இருக்கு. இதனுடைய சிறப்பை நாம் பேச வேண்டியது இருக்கு. இதனுடைய சிறப்பு என்பது வறட்சி காலத்தில் காடுகளில் இருப்பவர்களுக்கு, இந்த ஆற்றங்கரையோரம் இருப்பவர்களுக்கெல்லாம் தண்ணி அப்படி சுருங்கி தண்ணியில நிறைய குப்பை இருக்கும், தூசு தும்புன்னு தண்ணி பார்த்தீங்கன்னா அப்படி சகதி மாதிரி ஆயிரும் தண்ணி. அந்த தண்ணீர் தான் அவர்கள் குடித்தாக வேண்டும். அப்ப என்ன பண்ணுவாங்க இந்த மக்கள், காடுகளில் இருக்கிற மக்கள், காடு சார்ந்து வாழுகிற மக்கள், நாம் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கள்ளியினுடைய மடல்களை எடுத்துட்டு போய் அதை கொஞ்சம் நசுக்கி தட்டி அந்த தண்ணியில போட்டுருவாங்க. தண்ணியில போட்டுட்டா இதிலிருந்து அந்த சத்தும் சாரும் தண்ணீரில் போகிற போது மேலே இருக்கிற நஞ்சு, தண்ணீரில் இருக்கிற நுண்ணுயிர்கள் எல்லாம் கீழே வந்துடும். இப்போ ஒரு தெளிந்த நீர் மேல இருக்கு, தண்ணிக்குள் மேலே இருந்த நஞ்சும் நுண்ணீரும் அடியில் போய்விட்டது. தண்ணீரை கலக்காமல் தெளிந்த தண்ணீரை எல்லோரும் குடிக்கிறார்கள். அப்ப இயற்கையான நீர் சுத்திகரிப்பாக இந்த கள்ளி மடல் பயன்படுகிற செய்தி உள்ளபடியே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. இதற்கேனும் நாம் கள்ளி மடல்களை பாதுகாத்திருக்க வேண்டும். ஒரு காலத்தில் நம் தோட்டங்களில் எல்லாம் வேலிகளாக இருந்த கள்ளியை மாவு பூச்சி என்ற ஒரு பூச்சியை வரவழைத்து நாம் மாவு பூச்சி அடித்து இந்த கள்ளிகளை எல்லாம் இல்லாமல் செய்தோம். நம் தோட்ட நிலங்களில் ஒரு சிறு பகுதியை கள்ளிச்செடிகள் பிடித்துக் கொள்வதாக கருதி கள்ளிச்செடிகளை அழித்தால் கூடுதலாக நமக்கு நிலம் கிடைக்கும் என்பதற்காக நாம் கள்ளிச்செடிகளை மாவு பூச்சிகளை கொண்டு அழித்தோம். காடுகளில் தோட்டங்களில் எல்லாம் நாம் அழித்தோம், சரிதான். ஆனால் இப்போது சமவெளி பகுதியின் பல இடங்களில் கள்ளிச்செடிகள் இல்லை, கற்றாழைகளும் இல்லை. நாம் அடித்த மாவு பூச்சி கற்றாழைகளை கள்ளிச்செடிகளை எல்லாம் பதம் பார்த்து விட்டு பப்பாளி மரத்தை, கொய்யா மரத்தை எல்லாம் இன்றைக்கு கடித்து குதறி கொண்டிருக்கும் போது அது காடுகளுக்குள்ளும் பரவிவிட்டது என்கிற செய்திக்காகத்தான் நான் உங்களை வழிநிறுத்தி நாம் சொல்ல வேண்டிய செய்தி. நாம் வெளியே சமவெளி பகுதியில் நம் தோட்டங்களிலே அடித்த மாவு பூச்சியை கொண்டு வந்து அழித்த அந்த பூச்சி இப்போது காடுகளிலே இருக்கிற கள்ளியிலும் படர்ந்து கள்ளிச்செடிகளை காணாமல் செய்து கொண்டிருக்கிறது. இப்போ காடுகளிலே கள்ளிச்செடிகள் காணாமல் போய்விட்டால், இப்படி சிறு சிறு இந்த கள்ளி இப்படி நாம் பார்க்கிற கள்ளிச்செடிகளெல்லாம் அருகி காடுகளில் கள்ளி இல்லாமல் போய்விட்டால் நாம் பார்க்க நினைக்கிற ஒரு அற்புதமான உயிரினம் இல்லாமல் போய்விடும். இப்போ இந்த காடுகளினுடைய பல்லுயிரத்தில் மிக முக்கியமான ஒன்றை தூக்கிவிட்டால் அல்லது மிக முக்கியமான ஒன்றை நாம் பிடுங்கிவிட்டால் அது இன்னொரு உயிரின் பாதுகாப்புக்கும் ஒரு பெரும் தீங்காய் முடியும் என்பதைத்தான் நாம் உணர வேண்டும். ஆக நாம் கீழே செய்கிற ஒவ்வொரு தவறும் நம்மை அறியாமல் காடுகளையும் பாதித்து கொண்டிருக்கிறது என்பதை சொல்லாமல் சொல்கிறது இந்த கள்ளிமடல். நன்றி, வணக்கம். நீங்கள் முதல் முதலில் பார்க்கிற போது ஒரு பாறை நகர்ந்து போவது போல் தெரியும். ஆனால் அந்த பாறையில் அப்படி பொன்னிறத்தில் நட்சத்திரங்கள் வரையப்பட்ட மேலோட்டோடு மிக மெதுவாக நகர்ந்து போகிற உயிர்தான் நட்சத்திர ஆமைகள். டைனோசர் என சொல்லுகிற ஒரு உயிரினம், பெரிய உயிரினம் டைனோசர். டைனோசருக்கு மூத்த அண்ணன் தான் ஆமைகள், ஆமைகளுக்கு டைனோசர் தம்பிகள். அப்ப தம்பிகள் இந்த பூமியில் இல்லாமல் போன பிறகும் கள்ளிப்பால் என்றாலே விஷம் என்று நமக்கு சிறுகதைகளும் சினிமாக்களும் சொல்லிக் கொடுத்திருக்கிறதே. கள்ளிப்பாலை ஊற்றி நாம் எத்தனை குழந்தைகளை வெளியே கொண்டிருக்கிறோம் என்றெல்லாம் உங்களுக்கு தோணும். கள்ளிப்பாலை மருந்தாக்கிய நீங்கள் மூலிகையும் சேர்ந்து படிக்க வேண்டும்.